ஆளையும் மண்டையும் பாரு, மோந்து பார்த்துக்கிட்டே.
தலை வணக்கம் தலை, வணக்கம் தலை.
வணக்கம் பாஸ்.
ஏ கைய ஒடிச்சு புரிய.
வணக்கம் பாஸ், வணக்கம் பாஸ், வணக்கம் பாஸ்.
ஹலோ.
வணக்கம் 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 வணக்கம்.
ஏ போய் அங்கிட்டு, போய் அங்கிட்டு போய் நீ எப்ப பாரு மோந்து பார்த்துக்கிட்டே போய் அங்கிட்டு.
ஏரியாவில் ஓ ஏய் ராணி, அப்படி பேசக்கூடாது. அவர் யார் தெரியுமா?
யாருப்பா அவரு?
ஏய் துரை, கொஞ்ச நாள் நான் ஏரியாக்குள்ள வர்றதில்ல,
ஆ ஐயா வணக்கம் ஐயா. ஆ
ஏன் இந்த ஆள் பிச்சை எடுக்க போயிட்டானா?
உங்க ஆட்டம் பாத்து.
டேய், அவர் யாருன்னு தெரியாம வந்தாரு.
ஆ அங்கிட்டு.
இப்படி பண்ணக்கூடாதுயா ஐயா, அப்படி பண்ணக்கூடாது. அவர் யார் தெரியுமா?
அப்பா யாருப்பா இருந்தாலும்?
சொல்றது கேளியா, ஏரியாவில் பெரிய ஆளு,
அப்பா அந்த ஆளு யாருப்பா? அந்த ஆள் பெரிய அண்ணா யாருப்பா? அது அந்த ஆள் மூஞ்சி மோர கடையும் பாருங்க.
ஏரியாவில் பெரிய ஆளுமா
அந்த ஆள் பெரிய
ஏய்
ஐயா.
ஆள் பெரிய ஆள் நீங்க சொல்லி
ஐயா அது சின்ன பிள்ளைங்கய்யா.
சண்டியர் மயன் சண்டியர் அழகேசு
அம்மா இங்க
இவர் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காரா? போய் போய் அங்கிட்டு போய் சங்கடப்படியா, போய் அங்கிட்டு.
அடமா, ஐயோ நான் சொல்றேன் புரிஞ்சுக்கம்மா. அவர் யார் தெரியுமா?
அப்பா அந்த ஆளு அறிவுரி வச்சிருக்காரா இல்லையா?
இந்த ஏரியாவில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்க,
ஆ
சொல்லு.
போய் அங்கிட்டு.
ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்க, அந்த கல்யாண வீட்டில் இவர் தான் மாப்பிள்ளை.
ஆ ஆ இவர் தான் மாப்பிள்ள.
அது அது
இவர் இல்லாம கல்யாணமே நடக்காது.
ஆ
அட ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, இவர் தான் தலைவர்,
ஆ அங்க கையை கட்டிக்கிட்டு இவர் தான் நிப்பாரு.
இவர் தான் தலைவரே.
ஆ ஆ ஆ ஆ ஒரு தூக்கம் விடணும்.
அது மட்டுமா, ஒரு துக்க வீடுன்னு வச்சுக்க, அந்த வீட்டில் இவரைத்தான்.
புணமா நினைப்பாங்களா?
அங்க கூட மாலையும் மரியாதையும் எனக்கு தான் வரணும்.
அப்படி இல்லை.
அதான் புணத்து பக்கத்துல அவர் உட்காந்துருப்பாரா?
ஏய்
இந்தாருமா, 10 ரூபா கீழே இருந்தா எடுப்பே, எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன். ஏன்னா காசுலாம் நான் கீழே கிடந்துச்சுன்னா காசு எடுப்பேன்.
எங்கால அப்படி இல்லை. அவரு 10,000 ரூபா கட்டு கிடந்தாலும் சரி, 10,000
சொல்லு.
10,000.
கீழே கிடந்தாலும் எடுக்க மாட்டாரே.
ஏன்
அவருக்கு என்ன மூலமா மதிக்க மாட்டாரு பணத்தை.
ஏய்
அதை சொல்றேன்,
அந்த ஆளை யாரும் மதிக்க மாட்டாங்க.
நீ என்னை பெருமைப்படுத்துறியா இல்ல கேவலப்படுத்துறியா?
பெருமையா தான் அந்த தலைவரை சொல்லி.
நீ வாய மூடு, நான் பாத்துக்கிறேன். ஏய் என்ன சவடால பெரங்கை கட்டி
என்ன ஏ நான் சவுண்டா இல்ல பெரங்கைய கட்டிதான். ஏ வாயெல்லாம் கிழிச்சு புரிய.
பெரங்கையில
ஓரளவு பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கேன்னு பாத்துக்கிட்டு இருந்தா என்னமோ ஓரா பேசிக்கிட்டு இருக்க.
ஏய்
மூஞ்சி போல பேத்து புரிய பேத்து. ஏய் உனக்கு அவ்வளவுதான்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
பனி துளிய போல
மஞ்சளிலே.
மயிரை புடுங்கினாங்க மஞ்சள்ல. ஒரு பொம்பளை என்னை அடிச்சு ரபடின்னு கூட பார்க்காம தட்டியோட தட்டி வச்சுக்கிட்டு ஏத்துறா.
ஏமா
கேட்க துப்பு இல்ல.
ஒரு இங்கேருமா, அவர் அடிச்சா, அவர் அடிச்சா எப்படி அடிச்சா?
யோ அடி தள்ளியா. என்ன என்னப்பா அந்த ஆளை நான் எதுக்கு எந்த இப்படித்தான் அடிச்சேன். அந்த ஆளை இப்படித்தான்.
சோத்தீங்கன்னா சோத்த விட்டு வேற ஏதோ சுண்ணாம்பா தின்னுக்கிட்டு இருக்காரு. அறிவுரி வச்சுக்க, அவுச்சுக்கிட்டு தின்னுவாங்க.
தென்பாண்டி சீமையிலே
வாய மூடுறா.
தேரோடு வீதியில
இங்காரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கியா இல்ல கேக்குறேன்.
மான் போல வந்தவனே யாரடிச்சார்?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்க. வச்சு கொளுத்து போய் கொளுத்து.
அடிச்சாரோ.
என்ன நினைச்சிருப்பா மனசுல?
அட நிப்பாடுடா.
ராணி, அவரை தொடாத, அடிக்காத. அவர் யார் தெரியுமா?
அடிப்பேன் அந்த ஆளு மூஞ்சி மோல பேத்து புரியும் பேத்து. அந்த ஆளு என்ன அவ்வளவு பெரிய என்ன கேக்குறேன்.
அவர் யாரு தெரியும்? அவர் யார் தெரியுமா? அவர் யார் தெரியுமா?
இந்த ஆளு யார் யார் சோட்டா பீம் மாதிரி இருந்துட்டு என்ன ஓர பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஆளு?
அவர் யார் தெரியுமா? இங்க யாரு? அவர் யார்?
ஏய்
இங்க யாரு? யார் தெரியுமா? யார் மேல கை வைக்கிற?
ஏய் யாரு பேச்ச?
அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க,
அதான் கேட்டுட்டியா, இதுக்கு மேல என்னையா கேட்கணும்?
நீ ரோசக்காரி என்ன செய்வ?
விற்காத வித்தாத நான் கொடுத்துருவேன், உங்க கடனை நான் அடைச்சிருவேன்.
மூதேவி, அதுதான் விற்காதுன்னு தெரியுது, அதை கொண்டு எப்படி விற்ப?
எங்க அழகப்பா சும்மா தான் இருக்காது, அவரை வித்துட்டாவது நான் உங்க கடனை அடைச்சிருவேயா.
இந்த வார்த்தை உன்னை கேட்டிருக்கேன். ரோசக்காரி என்ன செய்வ?
அதெல்லாம் எப்படியா கடனை அடைச்சிட்டு இந்த வார்த்தை கேட்டதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிருவேன். இத தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
என்ன செய்வ? நிப்பாட்டு, வேலை முடிஞ்சு போச்சு.
யா எப்படி?
நீயே ஒத்துக்கிட்ட. ரோசக்காரி தூக்கு போட்டு தொங்கி செத்து போயின்னு ஒத்துக்கிட்டியா? இப்ப பிளேட்டை மாத்தி போடுவோம்.
எப்படி
இப்ப நான் உன்கிட்ட ஒரு 50 ரூபா கடை வாங்கிவிட்டேன்.
ஓ நீ மட்டும் 5 லட்சம் நான் 50 ரூபா என்ன அது வருங்க?
நீ 50 கோடி வாங்கினாலும் கட்டலாம், ஆளுக்கு தகுந்ததுதான். நீ 5 கோடி வாங்கினாலும் கட்டலாம். ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மளால முடியாது, புண்ணாக்கிடுவாங்க. ஏதோ சரக்கடிக்க காசு இல்லாம ஒரு 50 ரூபா உன்னை வாங்கிவிட்டேன். நான் கடனை திரும்ப கொடுக்கல.
கொடுக்கல.
இப்ப நீ என்னை கேளு, நல்லா கேளு.
யோ ஏய் 50 ரூபா வாங்கினில, அரை போத நாயே, குடியார நாயே, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த பேண்ட் சட்டையெல்லாம் உனக்கெல்லாம் எதுக்கியா? எதுக்கு 50 ரூபா கொடுக்க வக்குல என்ன பல்ல கடிக்க தெரியா? உன் கெட்ட கெடு கூலிங் கிளாஸ் கண்ணாடி வேலையா?
Nice voice,
நல்லா மூஞ்சி முகர கடையாத மாதிரி நல்லா தென்னத்தாவள மாதிரி இருந்துக்கிட்டு ஆளையும் மண்டையை ஆளையும் பாரு, வாயை பாரு, காது வரைய வச்சுக்கிட்டு சோத்த திங்கிறியா?
thank you. Hi.
சோத்த விட்டு சுண்ணாம்பை திங்கிறியா?
இன்னும் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல கேக்குறேன். ஏன் இந்த உயிரை வச்சுக்கிட்டு திரியிற? இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம். இந்த மானங்கட்ட பொழப்புக்கு 50 ரூபா கொடுக்க வக்கு இல்லாத நாயி என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலான்னு.
என்ன கேட்ட? போத வருமா? போத வருமா? போத வரும் தெரிஞ்சா நான் என்ன மேற்கு டெய்லி 400 500 கடையில் செலவு பண்றேன். அழகா 5 லிட்டர் கேனா உனக்கு கொடுத்து விட்டு போறேன்.
5 லிட்டரா?
நீ கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு ஒரு வாரத்துக்கு வச்சிருந்து கூட கொடு. கலந்து எப்படி பவண்டா கலந்து தான் குடிக்க போறோம்.
2 லிட்டர் வேணா ரெடி.
இதுலயும் பவண்டா கலந்து குடிச்சிட்டு போறோம். இதுல நீ குடிக்கிறதா இருந்தா கேன் கூட வேண்டாம், அப்படியே டைரக்டா சாப்பிடுவேன்.
முன்னாடி ரெண்டு எரும மாடு கட்டி கிடக்கு.
இப்ப நீ என்கிட்ட என்ன கேட்கிற?
எப்ப 50 ரூபா காசை கொடுப்ப?
அவ்வளவுதானே, ஒரே வார்த்தை தான். கொடுப்போம்ல,
எப்ப
அதான் எப்ப கொடுப்பீங்க?
இருக்கும்போது வாங்கிக்க.
அதான் எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு இருக்கும்.
எப்பங்க வேலை வெட்டிக்கு போவீங்க?
மூடு வந்தா தான் போவேன்.
எப்பங்க மூடு வரும்?
ஏன் மூடு வந்தா நீ வேறையா?
யோ
வந்துட்டாலும்
காசையும் கொடுத்து விட்டு எங்கிட்ட படுக்கவும் வரம்ன்றாடா.
அவர் மூட தூக்குற பத்தி பேசியிருக்காரு.
இதுதான் மழுங்க பையன். இதுக்கு தான் சொன்னான், ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுறானா. காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டான்னா எதையாவது வித்தாவது கடனை அடைச்சு போடுவேன். மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாத்தா இப்ப நீ என்ன பேசினாலும் கேட்டுட்டு நான் பாட்டுக்கு தலைகளை ஓட்டு சோறு தின்னுட்டு போறேன் பாத்தியா? அப்படி குடும்பம் கெட்டு போகாம இருக்க. இப்ப தெரிஞ்சுக்க, சின்ன பிள்ளை
கையை ஒடிச்சு புரிய, சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைனா உன் கையை அங்கிட்டே வச்சுக்க.
ஏன் கையை தொட்டான்னா
யோ தொடாதே.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்த.
ஏய் தொட்டு தொட்டு பேசுற வேலை வச்சுக்க.
இந்த இருங்க. என்ன பேசுனியே சரி, அது என்ன தொடுறது?
என்ன தொடுவேன் தொடுவேன்.
அது யார் தெரியுமா? என் மக.
யாரு? மாமா வணக்கம் மாமா.
ஏய் யாருக்கு யார் மாமா?
யார் யாருக்கு மாமா?
சாரி மாமா. உங்க மகன் என்ன மாமா?
இந்த இருங்க, ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய போய் தொட்டு பேசுறீங்களே.
அட பைத்தியம் முடிச்ச மாமா, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கனால தான் தொடுறேன். கல்யாணம் ஆன பிள்ளைய தொட்டா புருஷங்காரங்க வாயிலே வெட்டுவாங்க.
ஹலோ, நான் சொல்ற புரியலையா?
என்ன புரியலையா?
ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய ஒரு சபையில வச்சு தொட்டா நாளைக்கு யாருங்க கட்டிக்குவாங்க?
ஏ லூசு பக்கி, வயசுக்கு வந்த பிள்ளை தான் தொடணும்.
என்ன
வயசுக்கு வராத பிள்ளைய தொட்டோம்னா பாலியல் பலாத்காரம்னு உள்ள கொண்டு வச்சுக்கிட்டு குத்துவாங்க நம்மள.
அப்பா எனக்கு அந்த பலாரம் நீங்க வாங்கியே தரலப்பா.
என்னம்மா?
பலகாரமா? ஏய்
ஏங்க ஏங்க இந்த இருங்க, இந்த இருங்க. ஏ அழுகாத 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 அழுகாத. அட கருமத்தை,
கண்ணை தொட.
நீ அழுகாதம்மா அழுகாதம்மா. நீங்க ஏங்க ஞாபகப்படுத்துறிய சும்மா? அம்மா காலையில திரும்ப சும்மா இருங்க.
அது பலகாரம் இல்லடா, பலாத்காரம் அது.
சின்ன பிள்ளை அது ஆசைப்பட்டா நான் வாங்கி கொடுத்தாகணும். இப்போ ஏங்கப்பா அதை ஞாபகப்படுத்துனியா?
நீ
அம்மா காலையில் திருப்பத்தூரில் வண்டியில் வண்டியை நிப்பாட்டி உனக்கு பாலியல் பலாத்காரம் வாங்கி தரேன்.
அப்பாடா அப்பாடா
ரைட்ரா. நான் இவன் மட்டும்தான் லூசுன்னு நினைச்சேன், உங்க குடும்பமே லூசாடா நீங்க.
அடப்பா எனக்கு வாங்கி தாங்கப்பா அந்த பலாரம்.
நான் தெரியாம உங்க குரூப்ல வந்து மாட்டிக்கிட்டேன்டா.
இருமா ஏமா என்னம்மா?
அந்த பலாரம் வாங்கி தாங்கப்பா.
யோ பிள்ளைய சும்மா இருந்த பிள்ளைய வந்து ஞாபகப்படுத்தி அந்த பிள்ளை பலாரம் கேட்டுக்கிட்டு இருக்குது. ஏன் காலையில வாங்கிட்டு வரமா?
அடே அது பலாத்காரம் வம்பா செய்கிறது.
மோகன் மாமா எனக்கு அந்த பலாரம் வாங்கி தாங்க மாமா.
அது காரமா இருந்தாலும் சரி இனிப்பா இருந்தாலும் சரி.
நீ மாமா
நானே வாங்கி தரேன் இந்த பலகாரத்தை.
இதா இருங்க. ஹலோ, நீங்க ஏங்க தொட்டு பேசுறியா?
நீங்க அந்த
இனிமேல் தொட்டு பேசாதியா.
தொடலப்பா.
இங்கே இருங்க, நானே என் பிள்ளைய தொட்டதில்லை.
என்னன்னு கேளுங்க. எனக்கு அந்த பலாரத்தை வாங்கி தாங்க.
என்னது
என்னன்னு போய் சண்டைக்கு போங்கப்பா. அப்ப ஐயோ சண்டைக்கு போங்கப்பா.
அவர் சண்டைக்கு வந்துருவாருமா.
அந்த பலாரத்தை வாங்கி.
சந்தைக்கு திங்கக்கிழமை தான் போவாராம். உட்காரு.
இந்த இருங்க, என் பிள்ளைய நானே தொட்டதில்லை.
நீ தொடப்படாதடா லூசு பக்கி, நான் தொடலாம்.
அட அவ்வளவு ஏங்க என் பொண்டாட்டியை நான் தொட்டதில்லை.
ம் ம் எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு அவர் தான் புருஷன்.
யார் இருந்தாலும்
எங்க அம்மா அவங்களுக்கு பொண்டாட்டி.
உனக்கு என்னடா கண்ணை கட்டுது? நீ உன் முண்டாட்டி தொட்டது இல்லையா?
எங்க அம்மாவுக்கு இவர் தான் புருஷன், அவருக்கு நான் பிள்ளை.
அது எந்த பொருளுமே வச்சுக்கிற பொறுத்தா இருக்கு. புழங்கணும்னா பழச்சா போயிடும்.
டேய் ஏண்டா ஐயோ குழப்பமா இருக்கே. புழங்கவே இல்லைன்னா அப்புறம் எப்படி அத்தங்கண்டி புள்ள?
இதுவா? இது கடவுள் ஆண்டவன் கொடுத்தது.
ரைட்ரா, ஆண்டவன் கொடுக்கடா, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்கேன். அடே நீ வாழைப்பழ கம்பெனியாடா?
ஏங்க நான் தெய்வ குழந்தைங்க.
தெய்வ குழந்தை இல்லை, ஏத்த வீட்டுக்காரன் புள்ள. மூதேவி உங்க வாழைப்பழத்தை உரிச்சு உள்ள தள்ளிட்டே இருந்திருக்கியா. ஏத்த வீட்டுக்காரன் உங்க அம்மாட்ட உள்ள தள்ளிட்டான்.
ஏங்க நான் தெய்வ குழந்தை, அப்படி பேசாதீங்க.
தெய்வத்தோட பிள்ளையாமா நீ? ரொம்ப சந்தோஷமா. நான் தெய்வத்தோட மருமையன்.
முகரக்கட்டைய பாரு, குருசாமி முகரக்கட்டை
நம்ம குடும்பம் அமோகமா இருக்கும். ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழைய வர
Come on, tell me.
சக்காச்சா வந்த பழம் தேனாக இனிக்கும்.
Ayyappan கோயில் குருசாமி.
எல்லாரும் வாங்க பழம், இது உனக்கு பிறந்த பழம்.
எத்தனையோ பேருக்குடா மாம்பழம் பாத்தியா,
கைக்கு
பக்க வாட்டம்மா.
ஆஹா, என்ன போஸ் கொடுத்து வைக்கிற? அதுக்குள்ளேயா வந்துட்டாவ? கழுத்துல உட்கார்றாளா? என்னம்மா விலை இது மாம்பழம்?
ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்கிறேங்க, ஒரு ஆளும் வாங்கிக்கலாம்.
என்ன மாம்பழம் அது?
மல்கோவா.
நல்ல சாதி மாம்பழம். நான் பல சாதி மாம்பழம் பார்த்தவன். ஆனா இது நல்லா குமுக்குமுன்னு இருக்கு.
ம், உள்ள வச்சிருக்கிறது எப்படி வெளியில தெரியுது?
நல்ல சிலதெல்லாம் பவுடர் நீ உள்ள வச்சிருக்க, அது வெளியே தவிக்கிட்டு வருதே. ஏப்பா ஏய், இது என்னடா மேடையா என்னடா வச்சிருக்கீங்க? அது ஆளாளுக்கு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்ப மாம்பழம் வைக்கிறீங்க அதானே?
ஆமா.
மாம்பழம் வைக்க வந்த உங்க அம்மா இன்னைக்கு இங்க டீயை குடிக்கிறா பாப்போம்.
ஏங்க ஒரு மாம்பழம் 2000 ரூபான்னு விற்கிறேன், யாருமே வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க.
இவங்ககிட்ட கொடுக்காத திங்க தெரியாத பயலுகன்னு சொன்னா கேட்கணும்.
ஏன் திங்க தெரியாது?
அப்படி எப்படி திம்ப
என்னங்க, ஒரு பழத்தை வாங்குறேன், கத்தி எடுக்கிறேன், நாலா கீத்து போட்டு 4 பேரும் சாப்பிட்டு போகிறோம்.
சொன்னனா?
அப்புறம் மாம்பழத்தை முழுங்க ஆக முடியும்?
உங்க ஒப்பன் அறுக்கிறோம்ன்றேன். இங்க
அப்புறம் அறுத்துதாயா சாப்பிடணும், முழுங்குனா தொண்டையில போய் அடைச்சுக்கிறியா?
கத்தி பட்டுச்சுனாலே செப்டிக் ஆகி போயிடும் மாம்பழம். மாம்பழத்தை எப்படி சாப்பிடணும்னு நான் சொல்லித்தரேன்.
எப்படி சாப்பிடணும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க,
சும்மா தானே இருக்கே, அப்புறம் சும்மா இருக்கன்னா
என் ஆள் பார்த்துக்கிட்டே இருக்காப்புல.
பாவம் என்னைக்காவது அவன் நான் செய்யறத அவன் செஞ்சதான் நினைச்சு பார்த்து தொலையட்டும். ஏன் லைட்டாக ஒரு நசுக்கு நசுக்கு
இங்க பாருங்க ஆரம்பிச்சுட்டாப்புல.
ஏறி ஒரு பம்ப் பண்ணணும், காயா பழமா. அப்புறம் உள்ளங்கையை வச்சுக்க அப்படியே கத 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 கத. என்ன சத்தம் ஒரு மாதிரி இருக்குது? இங்க திரும்ப உள்ளங்கையை வச்சு அப்படியே ஏம்மா பாவாடை
ஏய் எனக்கு நல்லதா?
என் டவுசர் கிழிச்சிருக்கான்னு பாரு, எங்க இருந்து சத்தம் வருது?
ஏய் போய் அங்கிட்டு.
உள்ளங்கையை வச்சு அப்படியே நீதானாடா?
Background music.
ஏண்டா பேக்கிறவுண்டெல்லாம் கசக்கிறதுக்கு மியூசிக் கொடுறான்னா நீ கலட்டுறதுக்கு மியூசிக் கொடுத்துட்டு கறக்கறன்னு நல்லா கசக்கி விட்டுட்டு ஏறுமா நுனியில சின்ன ஒரு கடி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சனா தான்.
ம்,
இரு, நீதானா பேக்ரவுண்டா? அது உறிஞ்சணும். டேய், நீ உறிஞ்சுறதுக்கு மீசி குடுறான்னா கொல்ல போறேன் பார்த்து.
பாம் பாம்
மாம்பழம் வைக்கிறது அம்மா உம்பளை நிறையா சும்மா. நான் மாசி மாசமே அக்னி சட்டி எடுத்து முடிச்சுட்டேன் முத்துமாரிக்கு. இப்போ நீங்க எனக்கு அளவு ஊற்றி கொண்டே விடலாம்னு பார்க்குறீங்க.
ஆத்தா வந்து இறங்கிட்டா.
ஆத்தால எவ்வளோ
சதுரருக்கு ஏத்துவோம். இங்க இருந்தா தீச்சட்டி எடுத்து.
எவ்வாத எவ்வாத 100 தடவை சொல்லிட்டேன்.
அம்மா ராணி, அவர் சொல்ற மாதிரி ஆடுமா?
பாப்பா நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமே சரியா பண்ண.
இல்லை,
நான் நிக்கிறேன், நீ போய்.
இப்படி எவ்வாத எவ்வாத ராக்கெட் இடம் மாதிரி புருட் நீங்கிட்டு போயிடும்.
அம்மா ராணி, என்ன உங்க அம்மா மாதிரியே பண்ற?
அப்பா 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 நான் இனிமே
அவங்க அம்மா அப்படித்தானா?
ஏன் மாப்பிள்ள, நீங்களும் என்னைய மாதிரி தானா?
அப்ப உனக்கும் குத்த தெரியாதா? Thank you மாமா.
போது நிப்பாட்டு. அடிச்ச மணியுமா இருக்கே என்ன?
அவரு
சம்பளம் வாங்குற வேலையை நிப்பாட்டிட்டாங்க, நீ எதுக்கு இந்த அடி அடிச்சிருக்க?
ஏங்க அவர் என்னைய தாங்க பாக்குறாரு, நீங்க தப்பா என்கிட்ட சொல்றீங்க.
அது என்ன உன்னையுமே குருன்னு பார்த்துருக்காங்க
ஏங்க அதை ஏன் காட்டுறீங்க? அவரு சகலை அவரு.
சகல. சரி, உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா? ஓப்பனா பேசுவா.
ம் இல்ல இல்ல அப்புறமாட்டி கரெக்ட் பண்றேன் இருக்கேன்.
என்ன கட்டிக்கு வாங்கி தரேன்டியா? பாவம், இதையே நினைச்சிட்டு எங்கிட்டாவது வண்டி வாசல விழுந்துட போறியா பாவத்தை. நான் சொல்ற கீழே ஒரு மனுஷனை கொண்டு விடாத. உனக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
யோ யாரையா பார்த்து என்ன வார்த்தை கட்டி இருக்க?
சாரி, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்து டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல.
எனக்கு இன்னும் ஆகலை.
இன்னும்மா?
என்ன அவசரம் அதுக்குள்ள கல்யாணத்துக்கு?
ஆ வேற
கொஞ்சம் காசு பணம் சம்பாரிச்சு நகை நட்டு வர்ற பொண்டாட்டிக்கு சேர்த்து வச்சுட்டு இன்னொரு 10 வருஷம் பொறுத்தோம்னாக்கா நேராக திருக்கடையூரில் போய் 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு வெயிட்டிங்கில் இருக்கேன்.
ஆ உன்னைய வச்சுதான் நகை நட்டெல்லாம் சேர்த்து. ஆ அப்ப 60 வயசுல தானே உங்களுக்கு பொண்ணு பார்க்கணும். ஏங்க பெரியம்மா ஒண்ணு இருக்கு,
சும்மா சொன்னடி, 27 தான் ஆகுது எனக்கு. உனக்கு என்னை பிடிச்சிருக்கா? ஹலோ, உன் பிரச்சனை உனக்கு.
அவருக்கு
ஐயோ ஐயோ, உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
I love you.
நானும் லவ் பண்றேன். எனக்கு வேலை இருக்கு, சீக்கிரம் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் எனக்கு கதையே இருக்கு, இதுக்கப்புறம் தான் எனக்கு வேலையே இருக்கு.
என்ன சீக்கிரம் பண்ணுங்கன்னா என்ன இது காதலா?
எனக்கு இதுக்கப்புறம் தான்.
அது என்ன கத்திரிக்காய் வியாபாரமா?
ஏய் இப்ப நீ காதல் பண்றியா பண்ணலையா? கட்டுப்பாயிருவேன் அப்புறம் நானு.
இங்க வா.
யோ நீ பண்ணியா முதல்ல? எனக்கு வேலை இருக்கியான்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏய், ஒரு பீலிங்கோட சொல்லு.
என்ன ஃபீலிங்க? அத பண்ணி தொலைன்றல்ல, அப்புறம் ஏன் என்னை போட்டு இம்சப்படுத்துற?
உன்னை நான் எப்படி ஏத்தா வந்து மொத்தமா புள்ள விட்டி அப்புறம் வாரி வலிச்சு குழப்பிட்டே கூட்டிட்டே சூப்பர்ரா. இந்த இதுல ஒரு 10 பேர் அப்படியே கூட்டிட்டு பார்த்தா சிறப்பு. அதுக்கு தான் வந்து உட்காந்தியா நீ? நான் சொல்லலை, நடக்க ஆரம்பிச்சிருச்சு வந்தியா?
உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ரெண்டு மன்றம் தான்.
ரைட், நடக்கணும், பரவாயில்ல. உனக்கு தான் 4 பண்றான். உன்னை எப்படி நினைச்சுக்கிறதுக்கு தெரியுமா?
வேலை இருக்கு பண்ணுங்க.
பண்ணி தொலைக்கிறேன்.
ஏன் அவ்வளவு கடுப்பா?
ஹலோ
லோ
லோ வாவா வஞ்சிடமாறே வந்தால் என்னை தருவேனே. வஞ்சிடமாறே வந்தால் என்னை தருவேனே. பூங்காற்றிலே நீ காவலே, நீ பாதி நான் பாதியாக
வந்தால் என் இளமானே உன்னை இங்குதானே.
கொண்டால் உன்னை இங்குதான். இரட்டு வயதில் ஈரத்தாமரை வாய்விட்டு சிரிக்காதோ,
வாய் விட்டு
சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதோ, தேன் கூடு உனக்கு தேகத்தில் இருக்கு தாகத்தை தணிக்காதோ, அம்மாடி நீ கொண்டு வேகம் ஆத்தாடி தாங்காதம்மா,
பொன்வண்டு கூத்தாடும்
கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா,
போதும் போதும்
வா வா வஞ்சீரம்மானே.
வந்தால் என்னை தருவேனே.
நான் கூட நினைத்தேன் நேற்று ராத்திரி நூலாட்டம் இழைத்தேனே, நான் கூட நினைத்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொதித்தேனே, ஆசைகள் எனக்கும் அங்கங்கே இருக்கு ஆளைத்தான் அசத்துவதே, பொன் வண்டி கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா, கால் மீது கால் போட்டு பேச
நான் கூட தாவிட்டேன் வேறு மாதிரி. கல்யாணம் அம்மா
காலம் நேரம்
பாபா வஞ்சிலமானே
வந்தால் என்னை தருவேனே,
வண்டோ வஞ்சிலமானே
கொண்டால் தன்னை இங்குதானே, பூங்காற்றிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக
பாபா வஞ்சிலமானே.
வந்தால் என்னை இங்குதானே. ராணி, என்னடி உன் பிரச்சனை? நீ எங்கிட்ட லவ் பண்றியா, அந்த ஆளுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கியா? உன்னைய டைட்டா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காப்ல, என்னைய டைட்டாவே வைக்கிறது இல்லை. சரி பரவாயில்ல, ஓகே நல்லது, அதனால தப்பு இல்லை.
என்னைய மட்டும் ஜூம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
அந்த ஜூம் பண்றதையும் எனக்கு தானே அனுப்புறாப்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ற, நேரா வீட்டுக்கு போற, போய் நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ற.
வீட்டுக்கு போய் யாரோட
விளக்கமா செஞ்சோ என்னோட தான், அப்புறம் யாரோட எடுத்துக்கிட்டு இருக்க?
இல்ல போய் பஸ் ஏங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
கல்யாணம் இப்ப பண்ண முடியாதுடா தங்கம், இது பங்குனி மாசம்டா.
நீங்க அப்பா நீங்க அந்த ஆளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
இந்த கேளு, பெரியவங்க கிட்ட கேளு, பங்குனி மாசம்.
காதல் மட்டும் இப்ப பண்ணுவாராம், கல்யாணம் இப்ப பண்ண மாட்டாங்க. என்ன
நான் சொல்றத கேளு, கல்யாணம் மட்டும்தான் இப்ப இல்ல. எப்ப கல்யாணம்? வைகாசி கடைசியில கல்யாணம், சரியா? ஆனா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு
எப்படி இப்படி எல்லாமே இப்படிதானா?
டிஃபரெண்டா செய்யணும்.
அப்ப சோத்த வாயில தானே சாப்பிடுவீங்க வேற?
இல்ல குண்டியில சாப்பிடுவேன். முகரக்கட்டை பாரு. வா, ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு விடிய காலம் கரெக்டா பிரம்ம முகூர்த்தத்துல 3 to 4 உள்ள போறவனே, அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
அது எப்படிங்க நாடகம் நடந்துட்டு இருக்கு?
அந்த 3 to 4 தான் நாரதர் வள்ளி தர்க்கம் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டு இருக்கோம். அப்ப யாரும் நம்மளை கவனிக்க மாட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
ராஜபாட்டுக்காரர் உள்ள படுத்திருப்பாங்கல்ல,
அவர் வெளியே இருக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டு நேராக அந்த மெயின் ரோடு போயிடுவாப்புல.
அழகப்பா வெத்தலை போட வருவாங்கல்ல,
அல்ல சொல்லிட்டு அரைக்கவளி வெத்தலை வாங்கி கொடுத்துருக்கேன், பெட்டியிலே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
1.5 கோடி மொத்தம்.
துரையப்பா டீ குடிக்க வருவாங்கல்ல உள்ள,
துறையப்பா டீ குடிக்கிறதில்ல, இப்போ பால் தான் சாப்பிட்றாப்புல, கடைக்கே போச்சுருக்கேன்.
மோகன்தாஸ் மாமா ஃபேன்ல வந்து உட்கார வருவாங்கல்ல,
அவனை பற்றி பிரச்சனை இல்லை, பேனை மட்டும் திருப்பி போய் உட்கார்ந்த இடத்துல தூங்குவேன். நம்ம என்ன செஞ்சாலும் தெரியாது.
என்னங்க சொல்றீங்க?
ஜோதியப்பா சீன் மாத்துவாங்கல்ல.
சீன் மாற்ற மாட்டார். நம்ம சீன் முடிய வரைக்கும் அவர் சீனை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி 200 ரூபா கொடுத்துருக்கேன். நீ அதை பற்றி கவலைப்படாத. இன்னைக்கு நம்ம அடி நொறுக்கிறோம். இன்னைக்கு என்னுடைய முழு திறமையும் உங்கள்கிட்ட காட்ட போறேன். என்னுடைய 64 டைப்பையும் உங்கள்கிட்ட காட்டி என் காம களியாட்டங்களை பூரா உன்னிடத்துல காட்ட போறேன்.
என்ன என்ன நொச்சு என்ன சவணம் சொல்லுது? நல்ல சவணமா இருக்கு.
என்னுடைய காம களியாட்டங்களுக்கெல்லாம் நீ துணையா வந்து அதுக்கு ஈடு கொடுத்து அதுல நீ பாஸ் ஆகணும்.
சவணம் நல்ல சவணம்.
அப்பத்தான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன்.
ஐயோ, அப்ப என் வாழ்க்கை
அதோட வழுக்கதான் அது.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
என்னுடைய 64 type front back side up top அவ்வளவு உங்ககிட்ட காட்ட போறேன்.
இவ்வளவு வகையா இருக்கு.
நீ அதுல பாஸ் ஆகணும்.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா?
நோ, நான் பாஸ் ஆயிருவேன்.
ஃபெயில் ஆயிட்டீங்க. ஓ, நீ ஃபெயில் ஆயிட்டீனா?
நான் சத்தியமா பாஸ் ஆயிருவேன்.
நீ ஃபெயில் ஆயிட்டீனா
ஐய,
நான் எப்படியாவது தக்கி முக்கி நக்கியாவது 35 மார்க் வாங்கிடுவேன்.
அப்ப பாஸ் பண்ணிருக்கேன்.
என்ன
போ, நீ போய் இப்போ ரெடி பண்ணு போ, நான் வந்துடுறேன்.
ஏதான் ரெடி பண்ண?
கட்டில ரெடி பண்ணேன், இங்க வா. கட்டில மெத்த பாய் தலகாணி எல்லாத்தையும் நீ ரெடி பண்றது பெரிய விஷயம் இல்லை. நான் வந்ததுக்கு அப்புறம் நீ என்னை ரெடி பண்றதுக்கு வா.
ஐயோ,
கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
யாரா அது?
வாங்க அக்கா வாங்க.
எதுக்கு?
ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய கட்டில்,
யாரா சொன்னது ஓடாதுன்னு? ஏய்,
இத ரெடி பண்றதுக்கு அந்த வண்டியிலயாவது போட்டு போயிடலாம்.
பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள்,
ஏன் வண்டி எடுத்துட்டு போ.
வா, அந்த வண்டி எங்கிட்டு இருக்கு?
இது மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
நாடகம் நடக்குது, வண்டி எடுத்துட்டு போங்க. யாரா பழைய பொருள் சொன்னது?
ஏ நீ தான் பழைய பொருள் தேவனே இல்லையா?
வாங்க அக்கா வாங்க.
ஓடாம கிடக்குற நீ ஒரு ஆத்தா.
அட 500 ரூபாய் தர்ற வண்டி எடுத்துட்டு போங்கடா.
பழைய
அட நில்லையா, அப்புறம் போயிடுவாங்க உன்னைய விட்டுட்டு.
நீ இப்ப எதுக்கு தேடுற வண்டிய?
இந்த வண்டியை தூக்கி
என்னை அதுல போட்டுட்டு பேரிச்சம்பளம் வாங்கத்தானே?
இப்போ வாசம் உனக்கு. அவன் கூட கொடுப்பேன், அவனை வச்சுக்கிட்டு பேரிச்சம்பளம்.
நீ பேரிச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம்பளத்தை இழக்க.
பழைய பேப்பர் கூட.
வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
அட 1000 ரூபாய் தர்ற வண்டி எடுத்துட்டு போங்கடா.
வாங்க, ஓடாத.
என்